திருமணத்தை பற்றி கனவு காண்பதற்கு என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நம்ம கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். கனவு பலனில் குரூப்பில் சேர்வதற்கான டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பப்படும். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணி உங்கள் கனவுகளுக்கான பலன்களை உடனுக்குடனே கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
திருமணத்தை பற்றி கனவு காண்பதற்கு என்ன பலன்? திருமணம் நடக்கிற மாதிரி கனவு கண்டா, இரண்டாவது திருமணம் செய்கிற போகிற கனவு, தாலி கட்டுற மாதிரி கனவு, கழுத்துல தாலி இருப்பது போல கனவு, இந்த மாதிரி கனவுகள் பலதரப்பட்ட திருமணம் சம்பந்தமான கனவுகள் வந்துச்சுன்னா அதுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறதான் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குற உங்கள் நல்ல மனதுக்கு நன்றிங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. திருமணம் நடக்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு சீக்கிரமாக நோய் நொடிகள் சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி திருமணம் நடக்கிற மாதிரி கனவு ஏற்படுது. இந்த மாதிரி கனவு காண்றவங்க தங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் நலத்தை பாதுகாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதுவே நமக்கே திருமணம் நடக்கிற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு மனதுக்கு இனிமையாக இருந்தாலும் அது மிகவும் மோசமான கனவா அமையுங்க. ஏன் அப்படின்னா திடீர்னு சிறை போறது, அதாவது போலீஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறது, மனதுக்கு கடினமான சூழ்நிலைகள் பார்த்து கண் கலங்கிறது, குடும்பத்துல ஒற்றுமையின்மை, இந்த மாதிரி நம்ம சரிவர ஒரு திட்டமிடல் செய்யாம இருக்கிறத குறிப்பிடுவதற்காக தான் இந்த மாதிரியான கனவுகள் வருதுங்க. எல்லா விஷயங்கள்லையுமே நீங்க கவனமா இருக்கணுங்க. இதே தெரிந்தவங்களோட திருமணம் நடக்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா, அதாவது நமக்கு நல்லா தெரிஞ்ச அறிமுகமான நபர்களோட திருமணம் செய்யறது போல நம்ம கனவுகளை கண்டோம் அப்படின்னா இது நீங்க முன் ஜென்மம் இல்லைன்னா முந்தைய காலகட்டத்தில் ஏதாவது தவறுகள் செஞ்சிருந்தீங்கன்னா அதை சுட்டி காட்டுவதற்கு தான் இந்த மாதிரி கனவுகள் ஏற்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தவறுகளை மீண்டும் ஒரு முறை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கனவு ஏற்படுது.
தெரிந்த பெண்ணை திருமணம் செய்வது போல கனவு கண்டா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு நல்லா அறிமுகமான நல்ல ஒரு பழக்கம் உள்ள இருந்த ஒரு பெண்ணை வந்து நீங்கள் திருமணம் செய்யறது போல கனவு கண்டீங்கன்னா நீங்கள் வந்து திருமணத்துக்கு பிறகு உங்கள் மனைவியோட நல்லா ஹாப்பியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த கனவு. இதுவே வந்து நோய்வாய்ப்பட்ட பெண் திருமணம் செய்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு நோய் நொடிகள் இருக்கும்போது நீங்கள் ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்வது போல கனவு கண்டீங்கன்னா நீங்கள் கூடிய விரைவில் உங்களுக்கு மரணம் ஏற்பட போவதையும் அறிகுறி அப்படிங்கிறது. நீங்கள் அதுக்காக கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் குல தெய்வத்தோட வழிபாட்டை மட்டும் மேற்கொண்டீங்கன்னா அசம்பாவிதங்கள் எதுவும் ஏற்படாமல் தவிர்க்கலாம். அனைத்திற்குமே வந்து விதிவிலக்கு அப்படிங்கிறது ஒன்று உண்டுங்க. இதே வந்து நீங்கள் திருமணத்தில் கலந்து கொள்வது போல கனவு கண்டீங்கன்னா இது வந்து யாரோ ஒருவரோட திருமணமாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி திருமண நிகழ்ச்சியில் போகிற மாதிரி கனவு கண்டீங்கன்னா கனவு காண்றதுக்கு கூடிய விரைவில் வேலை இல்லாததற்கு வேலை வாய்ப்பும், திருமணமாகாததற்கு திருமணம், சமுதாயத்தில் நல்ல பேரும் வந்து கிடைக்குங்க. இதே வந்து திருமணம் செய்த பின் இறப்பது போல கனவு கண்டீங்க அப்படின்னா திருமணமான பெண் இறந்தது போல கனவுகளை கண்டிருந்தீங்கனாலும் அவருக்கு நல்ல வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதும், அதனால் அந்த வேலையில முழு உழைப்பை செலுத்தியும் இது நாள் வரை போதுமான வருமானம் மற்றும் ஊதியம் தகுதிக்கேற்ற எந்த ஒரு வளர்ச்சியும் ஏற்படாமல் இருப்பதையும் குறிக்கக்கூடியது தான் இதுக்கான அர்த்தம். இதுவே வந்து கர்ப்பம் அடைந்த பெண்ணை வந்து திருமணம் செய்யற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா கனவு காண்பவர் தங்களோட கனவுல ஏற்கனவே கர்ப்பம் தரித்த பெண்ணை கனவுல திருமணம் செய்யறது போல வந்துச்சுன்னா அந்த பெண்ணுக்கு கூடிய விரைவில் அழகான பெண் குழந்தை பிறக்க போகிறாள் அப்படின்னு அர்த்தங்க. வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வது போல, அதாவது கனவு காண்றவர் தன்னோட மனைவி இருக்கும்போது வேறொரு பெண்ணோட திருமணம் செய்யற போல கனவு கண்டா அவரோட பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும் அப்படிங்கிறதும் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிறதா இதுக்காக அர்த்தங்க. நீங்க திருமணம் வந்து இந்த மாதிரி வந்து செய்யறது அப்படிங்கிறது பயணங்கள், பணம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது.
இதுவே நீங்கள் வந்து உங்களுடைய கனவுல வந்து நீங்கள் உங்களோட கனவுல திருமண கோலத்தில் இருக்கிற மாதிரி கனவுகளை நீங்கள் அடிக்கடி கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடிய விரைவில் நல்ல பெயர், சமுதாயத்தில் அங்கீகாரம் உயருங்க. உங்கள் கனவுல ஒரு தண்ணீர் நிறைந்த கிணற கனவுல கண்டீங்கன்னா உங்களுக்கு திருமணம் செய்ய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு அர்த்தங்க. விரைவில் திருமணம் நடக்குங்க. விருந்து சாப்பிட்றது போல கனவு கண்டா என்ன மாதிரி பலன் வரும்னா, நீங்க ஒரு திருமண விருந்து இல்லைன்னா கிடா வெட்டு போன்ற மிகப்பெரிய விருந்து சம்பந்தப்பட்ட கனவுகளை கண்டா உங்களுக்கு திருமணம் சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தங்க. அதே வந்து கனவு காண்பவர் கனவு வந்து மணமகள் வந்து கனவுல வர மாதிரி கனவுகளை கண்டா அவருக்கு சுப செய்திகள் காதுகளை தேடி வரும் அப்படிங்கிறதும் மணமகள் போன்ற கனவுகள் ஏற்படுவது நல்லதுங்க. இரண்டாவது திருமணம் செய்யறது போல கனவு கண்டா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனைவி இருக்கும்போது இரண்டாவதாக ஒரு பெண்ணை திருமணம் செய்யறது போல கனவு காண்பது கூடிய விரைவில் சுப விரயங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. வீட்டில் விசேஷம், திருமணம், வண்டி வாகனம், வீடு கட்டுதல், யோகங்கள் வருவதற்காகவே இந்த இரண்டாவது திருமணம் செய்வது போல கனவுகளை நாம பார்க்குறோங்க. இதுவே வந்து தாலி கனவுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உறங்கும் போது உங்களுடைய கனவுல தாலி சம்மந்தப்பட்ட கனவுகள் இல்லைன்னா தாலியை கனவுல பார்த்தாலும் உங்களுக்கு உங்கள் வீட்டில் சுப செய்திகள், சுப நிகழ்ச்சிகள் நடைபெற போகுதுன்னு குறிக்குங்க. நீங்கள் ஒரு திருமணமான பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் இல்லைன்னா திருமணமான ஆணாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களோட கனவுல தாலி அறுவது போல கனவு கண்டா உங்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே சண்டை சச்சரவுகள் வரப்போகுது அப்படின்னு குறிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வருதுங்க. இதுவே வந்து நீங்கள் திருமணம் ஆகாத ஒரு நபராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தாலி அறுக்கப்படுவது போல கனவு கண்டா உங்களுக்கு திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் பயப்படுறீங்க அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. நீங்கள் திருமணத்தை பற்றி எந்த ஒரு பயமும் தயக்கமும் தேவையில்லை அப்படிங்கிறதும் திருமண வாழ்க்கை நன்றாக அமையும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தங்க. இதுவே தாலி கட்டுறது மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வந்து செலவுகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறதும் அந்த செலவுகளை நீங்கள் சுப செலவாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான கனவு வருதுங்க. இதுவே நண்பனுக்கு திருமணம் நடக்கிற மாதிரியான ஒரு கனவு வருதுன்னு அப்படி வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதிகப்படியான செலவுகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறதும் உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களின் உடல் நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டும், அதிகப்படியான செலவுகள் செய்யறத தடுக்க வேணும் அப்படிங்கிறதும் நண்பனுக்கு திருமணம் நடப்பது போன்ற கனவுகள் உங்களுக்கு ஏற்படுதுங்க.
இதுவே வந்து புதுமண தம்பதியினர் கனவுல வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட கனவுல புதிதாக திருமணமான புது தம்பதியினர், உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ அந்த மாதிரி வராங்கன்னா சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கு உண்டான அறிகுறிகள் அப்படிங்கிறது இதுக்கான அர்த்தங்க. சுப செய்தினால உங்க மன மகிழ்ச்சி அடையும், குடும்பத்துல ஒற்றுமை கூடும் அப்படிங்கிறத இதுக்கான அர்த்தம். திருமணம் சம்பந்தமான கனவு பலன்கள் இப்போது நம்ம பார்த்தோம். உங்களுக்கும் இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.
வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க.
இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் 6 மணிலேருந்து ஒரு 8 மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே 8 மணிலேருந்து ஒரு 10 மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் 10 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. 1 மணியிலிருந்து விடிய காலை 3 மணி, அந்த 3 மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்தீங்கன்னா 10 நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த 3 மணியிலேருந்து காலை 6 மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க. நன்றி.